Hey friends, XRP பத்தி பேச போறோம்னா அது வெறும் காயின் இல்ல, உலக பொருளாதாரத்துக்கே ஒரு டிஜிட்டல் பாலம் போடுற கதை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம ஒரு சப்ஜெக்டை பத்தி பேச போறோம்னா அது உலகத்துல இருக்கிற எல்லா பேங்குகளையும் எல்லா நாடுகளையும் ஒன்னா சேர்க்க போற ஒரு மகா சக்தி. அதுதான் நம்ம XRP ripple. இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்க அமெரிக்கால இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட் இங்க தமிழ்நாட்டில் இருக்கான். அவனுக்கு ஒரு $1000 டக்குன்னு அனுப்பணும். என்ன பண்ணுவீங்க? பேங்க்குக்கு போவீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும், நடுவில் கமிஷன் கட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன 1947 காலத்து பிரிட்டிஷ் பாலம் மாதிரியே இருக்கு. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக 10 நாள் ஆகிற மாதிரி காசை அனுப்ப பல நாட்கள் ஆகுது. இந்த உலகத்துல இந்த ஸ்லோ டிரான்ஸ்ஃபர் ஒரு பெரிய பஞ்சாயத்தா இருக்குல்ல. இந்த பஞ்சாயத்தை நிரந்தரமா முடிக்க ஒரு பெரிய ஆன்மீக சக்தி உள்ள வந்துச்சு. அதுதான் நம்ம XRP. வாங்க, இதை யாரால உருவாக்கப்பட்டது, இதோட நோக்கம் என்னன்னு எல்லா ரகசியத்தையும் பார்க்கலாம். இந்த XRPயை உருவாக்கினது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஷாக் ஆயிடுவீங்க. இது சும்மா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு உருவாக்கினது இல்ல, 3 பேர் சேர்ந்து போட்ட ஒரு பெரிய டிஜிட்டல் தியானம். ஜெட் மெக்காலப், இவர்தான் முதல் சிஷ்யர். இவர்தான் இந்த பாலம் போடணும்னு முதல் அடியை எடுத்து வச்சவர். கிறிஸ் லார்சன், இவர்தான் இந்த பாலத்தை ஒரு கார்ப்பரேட் கவசமா மாத்தினவர். பெரிய பெரிய வங்கிகள் எல்லாம் பயப்படாம இந்த பாலத்துல வரணும்னு இத ஒரு கம்பெனியா மாத்தின வித்தகர். ஆர்த்தர் பிரிட்டோ, இவர் இந்த டெக்னாலஜிக்கு உயிர் கொடுத்தவர். இவர்தான் அந்த பிளாக் செயின் மேஜிக்கு காரணமானவர். இவங்க 3 பேர் சேர்ந்து 2012 வருஷத்துல இந்த பாலம் போடும் சாகசத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல இது ரிப்பிள் பேன்னு இருந்துச்சு. அப்புறம்தான் இது ரிப்பிள் லேப்ஸா மாறி XRPயை உலகத்துக்கு கொடுத்தாங்க. இந்த XRPயை வெறும் கிரிப்டோ காயினா பார்க்காதீங்க. இதுதான் அந்த பாலத்துக்கான சரக்கு. நீங்க அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு பணத்தை அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, பேங்க்குக்கு நடுவுல பணம் போக 4 நாள் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் என்ன? அவங்க பணம் அனுப்ப பல பழைய ரூட்களை பயன்படுத்துறாங்க. அது ரொம்ப ஸ்லோ. XRP என்ன பண்ணுதுன்னா உலகத்துல இருக்கிற எல்லா கரன்சிகளுக்கும் நடுவுல ஒரு புல்லட் ட்ரெயின் பாலம் போடுது. நீங்க டாலரை XRPயா மாத்தி XRPயை செகண்ட்ல இந்தியாவுக்கு அனுப்பி அதை ரூபாயா மாத்தி எடுத்துக்கலாம். <laughs> இந்த XRP தான் பணப்பரிமாற்றத்துக்கு நடுவுல இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கிற ஒரு டிஜிட்டல் சக்தி. இது ஒரு கரன்சியை இன்னொரு கரன்சியோட இணைக்கிற ஒரு சங்கம புள்ளி. XRPயோட நோக்கம் ரொம்ப பெருசு. வெறும் கிரிப்டோ மார்க்கெட்டை மட்டும் திருப்திப்படுத்துறது இல்ல, உலகம் முழுக்க இருக்கிற பேங்குகள், பணப்பரிமாற்றம் செய்யற நிறுவனங்கள், மணி டிரான்ஸ்ஃபர் ஃபர்ம்ஸ் எல்லாத்தையும் இந்த ஒரே புல்லட் ட்ரெயின் பாலத்துல ஏத்தி விடணும். பணம் அனுப்புற செலவை குறைக்கணும், வேகத்தை அதிகப்படுத்தணும். XRPயோட கனவு என்ன தெரியுமா? ஒரு நாள் நீங்க சும்மா ஒரு பட்டனை தட்டுனா உலகத்துல நீங்க யாருக்கு காசு அனுப்புனாலும் அது ஒரு செகண்ட்ல போய் சேரணுங்கிறது தான். பணத்துக்கு எந்த தேச எல்லையும் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறாங்க. இது ஒரு டிஜிட்டல் சுதந்திர பிரகடனம். <laughs> இப்போ புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? XRP சும்மா ஒரு காயின் இல்ல, ஒரு பிரைவசி கவசமும் இல்ல. இது மெதுவா இயங்குற உலக பொருளாதாரத்தை வேகமா மாத்த வந்த ஒரு மாஸ் என்ஜின். இந்த புல்லட் ட்ரெயின் பாலத்துல என்னென்ன சட்ட பஞ்சாயத்து இருக்கு, எஸ்இசியோட சண்டையில என்ன ஆச்சுன்னு அடுத்த வீடியோல இன்னும் அதிரடியா பார்க்கலாம். <clears throat> ஃபைனலா ஒரு வார்த்தை, நிதானம் போச்சுன்னா நிம்மதி வரும். அதுதான் XRP.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.